Hello guys, welcome back to our channel. நம்ம மாப்பிள்ளையை எடுத்துகிட்டு இப்போ எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, எவனையோ கூட்டி போய் விடணுமா, அவனுங்களாம் பஸ்ஸில் ஏறி உக்காந்துருக்குறானுங்களாம். அதனால எங்கேயோ போக சொல்கிறானுங்க. பஸ்ஸு கலரை பார்த்தீங்களா, மாரியம்மன் கோயிலில் குருவத்தட்டு கொடுத்துருக்க மாதிரியே இருக்குது பஸ்ஸு கலரு. மஞ்சள் கலர் நல்லா கொடுத்துருக்குறானுங்க. எடுத்துகிட்டு போவோம். என்னடா இது நின்றுச்சு, என்னமோ செக் பண்ணுறானுங்க இவனுங்க. என்ன பண்ணுறானுங்க? ஓ, பாஸ் வாங்குவானுங்கள்ல அந்த கேட்லலாம், அது மாதிரி இவனுங்க வாங்குறானுங்களாம். சரி வாங்குங்கடா வாங்குங்கடா. அவ்வளோதான் வாங்கிட்டானுங்க. இப்போ நம்ம பஸ் எடுத்து கிளம்பிட வேண்டியதான். இது ஒன்று ரைட் சைடு திரும்பி அந்த சைடு திரும்பணும் உயிர் எடுக்குது.
Turn right.
திரும்பி போயாச்சு.
A severe accident has occurred ahead, so you have to change your route and continue your journey.
பார்த்தீங்கன்னா ஏதோ வண்டி ஆக்சிடெண்ட்டான், அதனால் பார்த்து போங்கடான்னு சொல்கிறானுங்க. எப்படி சொருகி வச்சுருக்கிறான் பாருங்க, தூக்கின்னு வந்து நல்லா. நம்மளாம் எவ்வளோ பெரிய ஆள், நல்லா செமையாக ஓட்டுவோம் பஸ்ஸு, அப்படியே வளைச்சு வளைச்சு ஓட்டுவோம்.
Turn left.
போவோம். இவனுங்க வேறு எங்கே இறக்கணும்னு தெரில, எங்கேயோ போகணுன்றானுங்க. டேய் கோயிலுக்கு போனால் பிரசாதம் வாங்கிட்டு வாங்கடா.
Turn right.
வேறு ஒன்று அந்த சைடு திரும்பி இந்த சைடு திரும்புன்னு சொல்லிகிட்டே இருக்குது.
Let's go.
பிரிட்ஜு பார்த்தீங்கங்க எப்படி மேலே ஏறுதுன்னு, ரோடே பளபளன்னு இருக்குது செம்மையாக. ஆரெல்லாம் மாசாக இருக்குது. இதில் வியூ பார்த்தீங்கன்னா செமையாக தெரியுது. கேமரா வியூ எங்கிட்டு போட்டாலும் ஐயோ எங்கேயோ போய் சொருபுறோம். நல்ல வேளை திருப்பியாச்சு. சொல்லி வாய முடியல, எடுத்துகிட்டு போய் சொருவிட்டேன் டமால்னு. சரி பஸ் எடுத்துகிட்டு கிளம்புவோம். என்னமோ ஒன்று என்னடா இது, ஏதோ மஞ்சள் கலரில் பூசணிக்காலாம் கொட்டி பச்சை கலர் paint அடிச்சு விட்ருக்குறானுங்க வாய்க்குள்ளே கண்ணுக்குள்ளே.
Now you are traveling through the dimly lit tunnel with graffiti that covering the walls.
என்னது இது, கோஸ்ட்டு ஹவுஸா? C ghost bridge, ghost bridge அங்கே என்னன்னே தெரியல. இது என்ன போய் பார்ப்போம். என்னடா அது இருட்டிச்சு, பேய்கி வரப்போதா? நான் மழை பெய்யுது. ஓ இதான் கோஸ்ட்டு பிரிட்ஜா? இப்போதாங்க நான் பார்க்குறேன். வெளியே வந்து என்னடா இது, வெளியே வந்து நார்மல் ஆயிடுச்சு. இன்னொன்று இருக்குது, அதுக்குள்ளே போனால் திரும்பி இப்படி ஆகிடுமா பார்ப்போம். ஆடா ஆமாங்க, உள்ளே போனால் திரும்பி இதே மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே போவோம். நம்ம இவனுங்களை போய் எந்த இடத்துல சொ சொறி விடணும்னு தெரில, எங்கேயோ இப்போ நம்ம சொறி விட்ருவோம். ம் என்னடா நின்றுச்சு? ஏன் என்னமோ பறந்து வருது? என்னங்க ஹெலிகாப்டர் பறந்து வருது?
As you can see that the president has reached in the city, so you have to stop for a while and give them protocol.
ஏதோ சொல்கிறானுங்க, ஆனால் என்ன சொல்கிறானுங்க புரியல. யார் இவனுங்க காரில் வரானுங்க? பிரசிடெண்ட்டா? பிரசிடெண்ட் வரானுங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் ஓரமாக நின்று நிற்க சொல்லிட்டு போகிறானுங்க.
Now, they are moving to their destination and you can continue your journey.
போங்கடா வெண்ணைங்களா, நாங்கள் எப்பயுமே முன்னாடி சல்லுன்னு போயின்னு இருப்போம், நீங்களடா நிற்க சொல்கிறீங்க. நான் போகலடா. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவனை வந்து இறக்கி விட்டாச்சு. பாய்.